புத்தம் புது பொலிவுடன் MAALAInews. பொதுப்பணித்துறை சார்ந்த பணிகளில் ஈடுபட்ட ஒப்பந்ததாரர்களின் நிலுவைத் தொகை 42 கோடியை வழங்க கோரி சென்னை எழிலகத்தில் உள்ள பொதுப்பணித்துறை முதன்மை தலைமை பொறியாளர் அலுவலகத்தை பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. தமிழகம் முழுவதும் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான கட்டிடங்களை ஒப்பந்த முறையில் பணி செய்த ஒப்பந்ததாரர்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக ஸ்டாலின் மாடல் அரசு நிதி அளிக்கவில்லை என்பது பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்களின் குற்றச்சாட்டாகும். சென்னையில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், நேரு விளையாட்டு அரங்கம், அரும்பாக்கத்தில் உள்ள சித்தா மருத்துவமனையை பல்கலைக்கழகமாக மாற்றியதற்கான கட்டுமான பணிகள் என கடந்த 4 ஆண்டுகளில் சுமார் 42 கோடி ரூபாய்க்கு பணிகளை செய்ததாகவும், இதுவரையில் தமிழக பொதுப்பணித்துறையில் இருந்து ஒரு ரூபாய் கூட ஒப்பந்ததாரர்களுக்கு பணம் அளிக்கவில்லை என்பது பாதிக்கப்பட்ட ஒப்பந்ததாரர்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. எனவே பாதிக்கப்பட்ட ஒப்பந்ததாரர்கள் அனைவரும் சென்னை காமராஜர் சாலையில் உள்ள எழிலகம் வளாகத்தில் அமைந்துள்ள பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் இயங்கி வரும் முதன்மை தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகை செய்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு தமிழக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். அதன் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஒப்பந்ததாரர்கள் சங்கத்தின் நிர்வாகி குணமணி, ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்க வேண்டிய 40 கோடி ரூபாய் எங்கே சென்றது என தெரியவில்லை எனவும், இதனால் சுமார் 300க்கும் அதிகமான குடும்பத்தினர் வாழ்வாதாரத்தை இழந்து தவிப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
சித்தா காலேஜ் இருக்கு. அதை வந்து பல்கலைக்கழகமாக மாற்றினாங்க. வந்து மருத்துவமனையாக இருக்கு, அது பல்கலைக்கழகமாக மாற்றினாங்க. 1.5 கோடி வேலை செய்யும் வருஷம் 4. அது வந்து வராதுன்றாங்க. அதுவும் நாங்கள் எவ்வளோ கேட்டுட்டோம், அதுவும் வராது. மூணாவது எம்எல்ஏ அலுவலகம் சென்னையில் வந்து எம்எல்ஏ ராயபுரம், ராயபுரம், அப்புறம் ஆர்கே நகர், அண்ணா நகர், அதுக்கப்புறம் வந்து அயப்பாக்கம். இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் அயப்பாக்கம், மதுரவாயல் எம்எல்ஏ, ஆயிரம் விளக்கு, மயிலாப்பூர், இப்படி பல எம்எல்ஏ. அடுத்தது எலெக்ஷன் வரப்போகுது. அவங்க வந்து எலெக்ஷன் ஜெயிச்ச உடனே எம்எல்ஏக்கு வந்து ஆஃபீஸ்லாம் வந்து ரெனோவேட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ அடுத்த எலெக்ஷன் வந்து 6-9 மாசத்துல வந்து இன்னும் பணம் வரல, இன்னும் பணம் வரல.
இதெல்லாம் மொத்தம் சேர்த்து
42 கோடி. நாங்களும் வந்து சொல்லி சொல்லி நாங்களும் பல தூரம் நடந்து ரெக்வஸ்ட் பண்ணோம், எவ்வளோ கேட்டு கெஞ்சி கூட கேட்டு பார்த்துட்டோம். அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இதனால வந்து நான் எங்க ஒப்பந்தக்காரர்கள் அத்தனை பேரும் நகை வச்சுட்டாங்க.
எவ்வளவு பேர் இதுல பாதிச்சிருக்கு? தொழிலாளர்கள் எல்லாம் சேர்த்து எவ்வளவு?
எல்லாம் சேர்த்து நாங்க 300 பேர் மேல பாதிச்சிருக்கோம்.
தொழிலே விட்டாங்க. இப்போ சில கான்ட்ராக்ட் தொழிலே விட்டாங்க.
தொழிலே விட்டாங்க. ஒட்டே விட ஒருத்தருடைய சொல்ல சொல்ல இங்கேயே உட்கார்ந்து ஒருத்தருடைய மனைவி வந்து அந்த விஷத்திலே சென்று இறந்துட்டாங்க. இன்னொருத்தர் வந்து ஹார்ட் அட்டாக் ஆகி வரல, ஹார்ட் அட்டாக் ஆகி குத்து கொலை வந்து போய் போறான்னு வந்து அதுக்கப்புறம் கடவுள் புண்ணியத்தை பொழைச்சிக்காரு. ஏதோ ஒரு பொம்மைக்கு பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரி இருக்காரு. இதுதான் எங்க நிலைமை.